நான் அந்த காலத்தில் படிக்கல அவங்க அப்போ இங்கே ஸ்கூல் இல்லை இது இடம் சரி
ஸ்கூல் இல்ல.
இருந்தது.
ஆ.
இடம் இல்லை நடக்க ஒரு இடம் இல்லை அவங்க எங்கேயோ ஒரு கொட்டை போடுறது ஆ படிக்கிறாங்க அது ஒரு ஒன்று பெரிய பையன் பன்னெண்டாவது சின்னவது பத்தாவது
இப்போ உங்க பசங்க படிக்கிறாங்களா? எங்க? ஆ. ஆ.
எங்கே இருக்கிறாங்க?
வெரி குட்.
ஆ, கன்னியம்மா
உங்க பேர் என்ன? கன்னியம்மா.
ஆ ஆ.
ஓ! உங்க பையன் பேரு?
முரளி சுந்தரம் தனுஷ்
ஆ. சூப்பர். எல்லாம் சினிமா நட்சத்திரமா வச்சுட்டீங்க.
வெள்ளையா வெள்ளையா தெரியுமா உங்களுக்கு நான் மணிக்கு போகிறேன் ஆ எடுத்து அட்ரஸ்
நீங்க என்ன பண்றீங்க? மணி இப்பவும் அதே தான்.
ஆ
இல்ல, இல்ல.
காட்டுங்க காட்டுங்க.
காட்டுங்க
ஒரே ஒரு நிமிஷம்.
ஆ.
உங்களுக்கு எப்படி இந்த பாஷையே வந்து பேச ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு என்ன எழுத்து மூலியமா இருக்குதா இந்த பாஷை?
இல்லை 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 நம்ம கற்றுக்கிறது பாத்தி ஆ நான் இங்கே
சும்மா பேசுறது தான். பார்த்து பார்த்து கத்துக்கிறது. சரி உங்க பேர் என்னன்னு சார்கிட்ட கேளுங்க உங்க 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 பாஷையில.
தர்ணாம்சு
ஓ!
ஆ தர்ணாம்ஸு
தெர நாம் ஷூ. எங்க போனீங்க?
அப்படியே
ஆ?
கிஜ்கோ வல்ஜார்
கிச்கோ ஓல்ஜார்.
ஆ
ஆ ஆ, ஆ.
எனக்கு இன்னொரு அதிசயம் என்னன்னா, இவங்க வந்துட்டு சார் பொங்கல் வைப்பாங்க. 5 பானை வைப்பீங்க தானே?
ஆறு பானை
6 பானை வச்சுட்டு, கீழ வந்து அடுப்பு வச்சா, அந்த மேல பானை தான் பொங்கும்.
ஆறு பானை ஆ
அது எப்படி அது?
அது அது தெய்வத்தோட சக்தி
சூடு ஏறிடும் ஆ
தெய்வத்தோட சக்தி.
ஆ
ஒரு பானை மேல, ஒரு பானை மேல, ஒரு பானை மேல 6 பானை வச்சுட்டு, கீழ நெருப்பு போட்டாங்கன்னா, மேல இருக்கிறது இது.
ஏ ஆ போங்கும்
உன்னொன்னு இவங்கள கேட்கக்கூடாது.
இங்கே வாடா தூரம் வராங்க பாருங்க பசங்களா வாடா
ஓ!
தெரியும்.
எத்தனாவது படிக்கிற?
ஆ
அது நாங்க பார்க்கல, கேள்வியும் படல.
அண்ணா நான் அஞ்சாவது போனேண்ணா முன்னாடி.
இல்லை இல்லை
ஆ இப்போ போகலையா?
இப்போ போகலண்ணா.
அப்புறம் நம்ம ஊரார் மாதிரி
ஆ
இப்போ போகல.
கொதிக்கிறது
என்ன பண்ணுற?
ஓ!
அதில் கொளுத்து கொளுத்துறது இல்லை
வீட்டில் தான் இருக்கிறேன்.
ஓ!
அங்கே
வேலை எதுவும் போறியா?
இவங்க எல்லாமே மலைவாழ் மக்கள் மாரி
ஆ
வேலைக்கு போறியா?
அப்படியே, அப்படியே, அப்படியே இதுவாயிடுச்சு.
வேலை மீலை இல்லை. இந்த
ஆமாம்
நீ படிக்க போலையா?
வயசில் யாருண்ணா வேலை தருவாங்க?
முன்ன படிச்சிருந்தேன் அஞ்சாவது
இப்போ இப்போ?
வீட்டில் சும்மா தான் இருந்தேன்.
எங்கள் அப்பாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்களே நாங்கள் வெளியே வந்துட்டோம்
ஏன் படிக்க போகல?
இல்லை அப்பா அம்மா சரியாக இல்லை அதுக்காக தான்.
எங்கேருந்து வெளியில வந்துட்டீங்க? வீட்ல இருந்தா?
ஓ!
ஸ்கூல்லேருந்து
அப்பா அம்மா சரியில்லையா ஏன்
அவங்க அம்மாக்கு ஆசிரியை கா அந்த கால் ரெண்டுக்கு
இவர்கிட்ட பேசுங்க. ஏன் ஸ்கூல விட்டு நின்னுட்டீங்க?
எங்கள் அப்பாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு
ஆ.
கால் ஒன்று
கால் ஒடிஞ்சிச்சு இந்த செப்பை வெளியே வந்துச்சு அதனால ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு நாங்கள் வெளியே வந்துட்டோம் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் வியாபாரத்துக்கு போவாங்க
அதனால? இப்ப எப்படி சாப்பிடுறீங்க? ஓ!
பே paper paper
எங்க?
plastic water can சூர்யா.
உன் பேர் என்ன? சூர்யா. சினிமா ஸ்டாரா இருக்கிற மாரி நான் பாரு எப்படி ஸ்டைலா நின்னுட்டு இருக்கிறான்.
ம் அதான் சினிமா ஸ்டார் தான் எல்லாம் ஆ
ரொம்ப நன்றி.
இந்த இ- இ- அவங்கள போகலாங்க சார் இருளில் இருக்கிறாங்க வாங்க ஓ, சரிம்மா thanks.
மாதத்துக்கு நாங்கள் ஒரு இடம் பார்ப்போம் நல்லது ஒரு இடம் பார்த்து அப்புறமா ஒரு ஆடு வாங்குவோம் ஆடு வாங்கினு அப்போ எங்கள் சாமி குலதெய்வம் பத்ரகாளி மீனாட்சி அந்த சாமி எடுத்து வந்து ஒரு ஒரு ஒரு
ஆ. ம். ம்.
ஒரு கொட்டா.
கொட்டையில் மான மானாவாரியாக இருக்கணும் எங்கள் ஆள் நிறைய பேர் வராங்க வே- ஆ நல்லா சாப்பிடுவாங்க குடிப்பாங்க விளாடுவாங்க டான்ஸ் பண்ணுவாங்க அந்த மரம் மரல் ஆடுவாங்க
பந்தல் போட்டுட்டு பெருசா ஆ. உங்க பசங்கள வந்து சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிடுறீங்களே எதுக்காக?
அந்த காலத்தில் இப்போ இல்லை இல்லை.
இப்ப கிடையாதா? ஓ! நல்லா பேசுறீங்க தமிழ்.
ம்
முன்னாடியெல்லாம் வந்து வீட்ல வந்துட்டு மணி, ஊசி எல்லாம் குடுத்துட்டு சாப்பாடு, காசு வாங்க மாட்டீங்க.
ஆ.
பொருள் வாங்கிப்பீங்க.
ஆமாம் இல்லை கடையில் நாங்கள் போய் இந்த காசு கொடுத்து அரைச்சி வாங்குவோம் தக்காளி ஆ உண்மைதான்
இப்பல்லாம் கிடையாது. நான் சொன்னது உண்மையா இல்லையா? கிராமம் கிராமமா போயிட்டு குடுத்துட்டு அரிசி, பருப்பு வாங்கிட்டு வரணும்.
ஆ ம் ஆமாம்
உங்க பேர் என்ன?
கனிமா
இதோ இந்த போறாங்க பாரு. இந்த அம்மா பேர் என்ன? கேரளா.
வள்ளி வள்ளி
வள்ளி. ஓ!
ஆ வெள்ளியம்மா அது பேர் என் பேர் ஏமலதா
ஓ ஏமலதாவா என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் மணி வியாபாரம் பண்ணுறோம்
ஓ எங்கே போய் பண்ணுவீங்க?
mahabalipuram த்தில் ஆ
ஓ அங்கே போய்டுவீங்களா?
உங்ககிட்ட பேசுறாங்க. நீங்க நடந்து போயிட்டே இருக்கிறீங்க.
ஆ நாங்கள் போகிறோம் ஐயா கடைக்கு ஏ.
இந்த வள்ளி அம்மா கூட பாருங்க எவ்வளோ கெத்தா போயிட்டே இருக்கு. ஆ நின்னு பேசணும்ல.
ஆ மயிலாடுதுறை போகிறோம் சார் அவங்க அவசரமாக போகிறாங்க போங்க
ஏ சார் உனக்கு கலர் இது எடுத்து வந்து காட்டுறேன்
ஆ காட்டு.
ஆ
இது அதெல்லாம் வேண்டாம். இது புடிச்சுக்க.
ஆ ஏதோ உதவி பண்ணுங்க ஐயா
நீ வந்து உலகம் ஃபுல்லா வரப்போற.
ம்
யாரு? காமாட்சியா? மீனாட்சியா?
கனிமா கனிமா.
கன்னியம்மா. ஓ நைஸ்.
சார் இந்த இருட்டில் போகும்போது
இது மட்டும் வாங்கி.
ஆ
அங்கே இருட்டாயிரும் சார்.
Yeah this one.
சரி போகலாம்.